சிறு வயசுல இருந்தே ஒரு ஊமையான ஒரு அசுத்த ஆவி பிடிச்ச ஒரு மனுஷன் இருந்தான். சொல்லுங்க,
அசுத்தாரை.
ஊமையான அசுத்தாவி பிடித்த ஒரு மனுஷன் சிறு வயசுல இருந்தே இருக்கான்.
உண்மையான.
அவனுக்கு வயசு என்ன, எத்தனை தெரியுமா? ஒரு நாற்பது நாற்பத்தி அஞ்சு வயசு இருக்கு, சரிங்களா?
நாற்பத்தி ரெண்டு.
அந்த நாப் அந்த நாற்பத்தி அஞ்சு வயசு உடையவனுக்கு அவன் சின்ன வயசுல இருந்து அவன் எப்படிப்பட்டவனா தான் இருக்கான்? பெப்ப. சொல்லுங்க, பெப்ப என்ன? ஊமை. ஊமையனா இருந்தவன் அவனுக்குள்ள என்ன ஆயிடுச்சு?
கெட்ட புத்தி உள்ளாக போயிடுச்சு.
கெட்ட ஆவி, அசுத்த ஆவி அவன் உள்ள பூந்துருச்சு. சொல்லுங்க, கெட்ட ஆவி, அசுத்த ஆவி அவன் உள்ள பூந்துருச்சு.
பூந்துருச்சு. இல்ல, பூந்துருச்சு.
சரிங்களா? அப்போ இந்த வியாதி, இந்த ஊ இந்த ஊமையெல்லாம்
முத்திக்கிச்சில. ஹர்னி ஹர்னி ஹர்னி.
சரி. இப்போ மனுஷங்களுக்கு எத்தனை பலவீனங்கள் வருது பாப்பா?
Roll camera action.
இங்க பாருங்க, மனுஷங்களுக்கு எவ்வளவு பலவீனங்கள் வருது. ஊமை, அப்புறம் கண்ணு தெரியாதவங்க, கால் நடக்க முடியாதவங்க, கை கை வேலை அது வேலை வேலை செய்ய முடியாதவங்க, இப்படி எவ்வளோ நிறைய பலவீனங்கள்லாம் இருக்குல்ல.
கை கால் விளங்காதவன்.
அப்போ இந்த பலவீனங்கள்லாம் யாருனால வருது சொல்லுங்க?
அண்ணா நீ முடியாது.
பிசாசுனால வருது.
பிசாசு.
ஆ ஓகே, இப்ப எல்லாமே பிசாசுனால தான் வருது.
பக்கத்துலயே ஒருத்தன் உட்காந்துருக்கான்.
இந்த ஊமை ஊமை ஊமையனா இருந்த இந்த பையனுக்கிட்ட அவனுக்குள்ள என்ன பூந்துருச்சு?
கெட்ட புத்தி.
ஆ, ஏற்கனவே அந்த வியாதி பிசாசு மூலமா தான் வருது.
கெட்ட ஆவி.
அவனுக்குள்ள என்ன பூந்துருச்சு சொல்லுங்க? அசுத்த ஆவி, கெட்ட ஆவி அவன் உள்ள பூந்து அந்த மனுஷன் அவன் எப்படிப்பட்டவனா ஆயிட்டான்?
கெட்ட ஆவி.
ஒரு ஒரு சாதாரண மனுஷன் உள்ளுக்குள்ள அசுத்தாவி இல்லைன்னா ஒரு மூலையில உட்காந்துருப்பானா? உட்காந்துருக்க மாட்டானா? உட்காந்துருப்பான். இதே அவனுக்குள்ள ஒரு அசுத்த ஆவி உள்ள பூந்துருச்சுன்னா அவனை ஒரு இடத்துல உட்கார விடுமா? என்ன ஆகும்? ஒரு அசுத்தாவி பிடிச்சவன் ஒரு உள்ள ஆஹ் அவன் அவன் என்ன ஆயிடுச்சு?
நெருப்புக்குள்ள விழுவான், தண்ணிக்குள்ள விழுவான்.
அந்த அசுத்தாவி என்ன பண்ணிடுச்சு? இவனை இவனை போய் நெருப்புல போய் தள்ளி விடுது, போய் ஆத்துல போய் தள்ளி விடுது.
ஆனா அவங்க அப்பா காப்பாத்தி விட்டுருவாங்க.
எதுக்காக? இவனை கொல்லணும். சொல்லுங்க, இவனை எப்படியா இருந்தாலும் அழிச்சு போட்டுடணும்.
அவன் கொடூரமான.
அசுத்தாவுடைய வேலையே அதுதான். சரிங்களா? ஒரு மனுஷனை இயற்கையாவே நல்லாவே வச்சிருக்காது. சரிங்களா? அப்போ ஒரு நல்ல ஆவி, அதாவது ஏசப்பாவுடைய பரிசுத்த ஆவி நம்ம உள்ள இருந்தாதான் நம்மளை நல்லவனா வா வாழ வைக்க முடியும், பரிசுத்தமா வாழ வைக்க முடியும், தெய்வீக சுக சுகத்தோட வாழ வைக்க முடியும். எது? பரிசுத்த ஆவியானவர். இதே பரிசுத்த ஆவியானவர் இல்லாம ஒரு அசுத்த ஆவி, ஒரு கெட்ட ஆவி ஒரு மனுஷனுக்குள்ள போயிடுச்சு அப்படின்னாக்க அவனை நிம்மதியா வாழ விடுமா?
இல்ல.
அவனை பரிசுத்தமா வாழ விடுமா?
இல்ல.
வாழவே விடாது. இவனை என்ன எப்படியும் இவனை அழிச்சிடணும், இவனை அப்படியே கெடுத்துடணும், இவனுக்கு மேன்மேல வியாதியை கொடுத்து கொடுத்து இவனை என்ன பண்ணும்? அலைக்கழிக்கணும். கடைசியில இவனை என்ன பண்ணும்? அப்படியே நிர்மூலமாக்கிடணும், சாகடிச்சிடணும். அப்படிதான் இந்த கெட்ட ஆவி நினைக்கும். சரிங்களா?